Another one first one match Panampatti Vicky brothers versus Kannampatti. இந்த மேட்சுக்கு 6 over 2 over power play 4 bowler use பண்ணணும். டாஸ் வின் பண்ணி பனம்பட்டி பவுலிங் சூஸ் பண்ணிட்டாங்க. கண்ணாம்பட்டிக்கு ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக மாரி மற்றும் சக்தி வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண கோவிந்தராஜ் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் மாரி. First over first one பேட்ல நிற்கு, கீப்பர் மிஸ் பண்ண இங்கே லக்கிலி பவுண்டரியான்னு பார்த்தா சேவ் பண்ணி போட்டுருக்காங்களா பார்த்தா சேவ் பண்ணி போட்டாங்க. இங்கே நல்ல எஃபெக்ட் கீப்பர்லேருந்து. இங்கே 1 2 மூணாவது ரனுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ஓடிட்டாங்கங்க. 3 ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் விலைக்கு போட்டிருக்காரு, லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி டாட் பால். இந்த ஒரு ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணுறாரு. நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் மேலே தாங்க ஏறி இருக்கு. சான்ஸ் ஃபார் கேட்ச் பிடிச்சிருவாங்களா? நல்ல டேக் நான் இங்கே. ஸோ நல்லா விடக்கூடிய பேட்ஸ்மேன், அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக கவி வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க, காலுக்குள்ள பூந்து வந்திருக்கு, டாட் பால். இந்த ஒருக்கான ரெண்டாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு. நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் இதையும் வளைச்சிருக்காரு. அங்கே ஒரு நல்ல சேவ், மிஸ்ஃபீல் பண்ணாலும் இங்கே ஒரு ரன் ஓடிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு லாஸ்ட் பால் விலக்கி போட்டிருக்காரு, கேட்சுக்கான வாய்ப்பா மிஸ் பண்ணாலும் பிடிச்சிட்டாருங்க இங்கே. ஸோ பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஃபர்ஸ்ட் ஓவருக்கு 4 ரன் அடிச்சிருக்காங்க கண்ணாம்பட்டி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பாலா வந்திருக்காரு. செகண்ட் ஓவர் போட போஸ் வந்திருக்காரு. செகண்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க, ஸ்டெம்ப் லைனில் திருப்பி இருக்காரு. அங்கே நல்ல சேவ், இங்கே ஒரு ரன் மட்டும். Next one Ravi on strike, சூப்பராக போட்டுருக்காரு, லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி dot ball. So first dot ball பதிவு பண்ணுறாரு போஸ். நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோ ஒன் ஏமாத்திட்டா இருந்தால் சொல்லணும், டாட் பால். அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணுறாரு போஸ். நெக்ஸ்ட் ஒன் வெள்ளைக்கு போட்டிருக்காரு, கண்டிப்பாக அது ஒயிட் போயிடும். இங்கே பேக்கப் ஃபீல்டரும் மிஸ் பண்ண லக்கிலி ஒரு பவுண்டரி போயிருதான்னு பார்த்தா போயிருச்சுங்க. ஸோ லக்கிலி ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு ரவி.
ஒயிட் மட்டும் 4 ரன்களை எடுத்து உள்ளார்கள்.
Wide plus 4. நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் பால் கனெக்ட் பண்ணியிருக்காரு, சான்ஸ் 4.
நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் பால்.
ஃபோரை தொடர்ந்து சிக்ஸையும் பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாரு ரவி.
Next one விலகி வந்து இதையே அடிச்சுட்டாருங்க. சான்ஸ் ஃபோர் போயிருதான்னு பார்த்தா 1 பவுன்ஸ் 6 கொடுத்துருக்காங்க. இங்கே 4ஆ அம்பையர் டிஸ்கஸ் பண்ணிட்டு 4 கொடுத்துருக்காங்க. இங்கே ரெண்டே பாலில் 10 ரன் எடுத்து கொண்டு வந்திருக்கான்னு தான் சொல்லணும். இங்கே ரவி செகண்ட் ஓவரோட லாஸ்ட் ஒன் சுவிட்சிட்டுக்கான ட்ரை பாடலைங்க. ஒரு ஸ்லோயராக போட்டு ஏமாத்திட்டு தான் சொல்லணும். டாட் பால் 2 ஓவருக்கு 20 ரன் அடிச்சிருக்காங்க. ஸோ ஓவருக்கு 10 ரன் ரேட்டில் எடுத்துகிட்டு போடுறாங்க தான் சொல்லணும். தேர்ட் ஓவர் போட கோவிந்தராஜ் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Bala. Third over first one inside எட்ஜில் இங்கே தான் இருக்குது. பவுலரை கலெக்ட் பண்ணி வராரு. ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் வெள்ளைக்கு வந்துச்சு. கீப்பர் உடம்பை போட்டு சேவ் பண்ணிட்டாரு. இங்கே ஒரு ரன் மட்டும் ஓடிட்டாங்க. ஒயிட் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒயிட் +1. நெக்ஸ்ட் ஒன் ஃபோராக போட்டிருக்காருங்க, லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி. Dot ball. Next one ஃபோராக போட்டிருக்காரு. குட் லென்த்தில் குத்துன இடத்துல லைட்டாக ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் ஆனிச்சு. டாட் பால் அகெயின் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணுறாரு பவுலர். நெக்ஸ்ட் ஒன் விலகி வந்துச்சு. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் தட்டி விட்டுருக்காரு. அங்கே ஒரு ஃபீல்டர் நல்ல சேவ். இங்கே ஒரு ரன் மட்டும் தாங்க ஓடி இருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெம்ப் லைனில் காலுக்குள்ளே பூத்து இருந்துச்சு. டாட் பால் அகெயின் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணுறாரு. நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் பால் கனெக்ட் பண்ணிட்டாரு. சான்ஸ் ஃபார் 1 பவுன்ஸ். அங்கே ஃபீல்டர் தவறிட்டாருங்க. ஸோ அதனால பவுண்டரி போயிடுச்சு. இங்கே அகெயின் ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு ரவி. 3 ஓவருக்கு 28 ரன் அடிச்சிருக்காங்க கண்ணாம்பட்டி. நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் பால் கனெக்ட் பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். சான்ஸ் ஃபார் போயிருச்சுங்க. மிகப்பெரிய 6 பாலா பதிவு பண்ற முதல் 6 இது. சூப்பராக அடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெம் லைனில் கோல்டை காட்டியிருக்காருங்க இங்கே. ஸோ ரிவெஞ்ச் எடுத்திருக்காருன்னு தான் சொல்லணும். இங்கே போன பால் 6 அடிச்சிருந்தாலும் இந்த பால் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு போஸ். நெக்ஸ்ட் பேட்ஸ்மனா இங்கே சிங்கராஜ். நெக்ஸ்ட் ஒன் உடச்சு வந்துச்சு. தெளிவாக கட் பண்ணியிருக்காரு. நல்ல சேவ். இங்கே ஒரு ரன் மட்டும் தான். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. யாக்கிங் லென்த்தில் வளைச்சிருக்காரு. அங்கே நல்ல சேவ். இங்கே ஒரு ரன் மட்டும் தான் ஓடுவாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் பால் இதை கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபோர் போயிருச்சுங்க. இங்கே பவுன் 6 கொடுத்துருக்காங்க இங்கே. ஸோ முதல் ஆறை பதிவு பண்ணுறாரு பேட்ஸ்மேன்.
Next one உடச்சி வந்திருக்கு, கட் பண்ணியிருக்காரு. அங்கே நல்ல சேவ். இங்கே ஒரு ரன் மட்டும்தாங்க.
அணியினர்
4 ஓவருக்கு 44 ரன் அடிச்சிருக்காங்க கண்ணாம்பட்டி.
4 ஓவர்கள் முடிவுற்ற
பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் திருப்பி இருக்காரு.
செலுத்தி ஆடப்பட்ட தடுப்பாளரால் தடுத்தெடுத்து அனுப்பப்படுவதற்குள் ஓட்டங்களின் எண்ணிக்கை
அங்கே ஒரு ஃபீல்டர், நல்ல சேவ். இங்கே 1-2க்கான வாய்ப்பான்னு பார்த்தா 2 ரன் ஓடி வந்துட்டாங்க. மிஸ்ஃபீல்ட் பண்ணி மூணாவது ரனுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா அங்கே ஒரு ரன் அவுட். 2 ரன், ஒரு ரன் அவுட்டு.
2 உயர்கிறது. 2 ரன்கள்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு. பிகின் ஸ்டெம்பில் கண்டிப்பாக பவுண்டரி போயிருன்னு நினைக்கிறேன்.
அற்புதமான ஒரு மட்டை வீச்சு திறன்.
போயிருச்சுங்க இங்கே பவுண்டரி.
4 ஓட்டங்கள்.
அடுத்த ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு ரவி.
கடந்த பந்திலே ஒரு விக்கெட்டை
நெக்ஸ்ட் ஒன் விலைக்கு வந்துச்சு, தெளிவாக கட் பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். உருண்டு போய்கிட்டே இருக்கு. நல்ல சேவ். இங்கே ஒரு ரன் மட்டும்தாங்க.
மிக சிறப்பானது ஒரு
Next one Tamil Indian on strike. உடச்சி வந்துச்சு. பிகின் ஸ்டெம்பில் கண்டிப்பாக பவுண்டரி போயிருமா? அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு. ஸோ நல்ல சேவ்.
அற்புதமாக செலுத்தி ஆடப்பட்ட பந்து தடுப்பாளரால் தடுத்தெடுத்து அனுப்பப்படுவதற்குள் ஓட்டமானது.
இங்கே ஒரு ரன் மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. திரும்பினதை பார்த்து தெளிவாக போட்டிருக்காரு. Dot ball. Next one உடச்சி வந்துச்சு, தெளிவாக கட் பண்ணியிருக்காரு. அங்கே ஒரு ஃபீல்டர்.
அற்புதமாக எக்ஸ்ட்ரா கவர் திசையிலே செலுத்தப்பட்ட பந்து
ஸோ நல்லா சேவ். இங்கே 1-2 ஓடிடுவாங்க கண்டிப்பாக. 2 ரன்னு மிஸ் பண்ண மூணாவது ரனுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா 3 ரன் ஓடிட்டாங்க.
களப்பணியிலே சிறு தடுமாற்றம்.
5 ஓவருக்கு 55 ரன் அடிச்சிருக்காங்க கண்ணாம்பட்டி. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட ஆனந்த் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் ரவி. ஃபர்ஸ்ட் ஒன் வெள்ளைக்கு போட்டிருக்காரு, தெளிவாக அடிச்சிருக்காரு. அங்கே நல்ல சேவ். அங்கே போயிட்டாங்க. ஒரு ரன் மட்டும்.
ஒரு ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் இனி நான் ஸ்ட்ரைக். உடச்சி வந்துச்சு, டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் ஒரு லோ ஃபுல் டாஸ், கீப்பர் நல்ல சேவ். அங்கே ரன் அவுட்டாக மாற்றிடுவாரு கண்டிப்பாக. ரன் அவுட்டுங்க இங்கே. ரன் அவுட்டில் ரெஸ்பான்சிபிளாக ஆடி கொடுத்துட்டு இருந்த ரவியோட விக்கெட் இங்கே பறி போகுது.
புதிய மட்டை வீச்சாளராக மணி.
Next one Mani on strike. ஒரு லோ ஃபுல் டாஸாக சூப்பராக போட்டிருக்காரு. Dot ball.
மிக
Next one வெள்ளைக்கு வந்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார்
அங்கே ஒரு வாய்ப்பு நழுவ விடப்பட
குத்தி போயிருச்சு. பவுண்டரி தான் கொடுத்துருக்காங்க.
4 ஓட்டங்கள்.
முதல் பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு மணி.
மிக சிறப்பானது ஒரு
நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு, திருப்பி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் உருண்டுக்கு போய்கிட்டு இருக்கு. அங்கே ஒரு நல்ல சேவ். இங்கே கண்டிப்பாக 1-2 மாற்றிடுவாங்க. மூணாவது ரனுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா 3 ரன் கொடுத்துட்டாங்க. இங்கே 3 ரன் ஓடியே எடுத்துட்டாங்க. நல்ல ரன்னிங்.
3 ஓட்டங்கள்.
6 ஓவருக்கு 63 ரன் அடிச்சிருக்காங்க கண்ணாம்பட்டி.
6 ஓவர்கள் பட்டி அணியினர் வெற்றி பெறலாம்.
64 target for Panampatti.
64 டார்கெட் அப்படிங்கிறப்ப கண்ணாம்பட்டி சைடு நல்ல ஒரு பவுலிங் லைன் இருக்குது. பார்ப்போம் மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக போஸ் மற்றும் அழகு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண மாறி வந்திருக்காரு. First over first one Bose on strike. ஒரு ஃபுல் டாஸ் பால் கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே நல்ல சேவ், மிஸ்ஃபீல் பண்ணிட்டாங்க. இங்கே 1 2 கண்டிப்பாக மாற்றிடுவாங்க. மிஸ்ஃபீல் பண்ண யூஸ் பண்ணி 2 ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் பவுலரே கலெக்ட் பண்ணிடுவாரு கண்டிப்பாக. டாட் பால். இந்த ஒரு ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணுறாரு மாறி. நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் விழுந்து நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க இங்கே. ஸோ எக்ஸலன்ட் ஸ்டாப் அப்படி தான் சொல்லலாம். இங்கே ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்த அழகான் ஸ்டேக் விலைக்கு போட்டிருக்காரு. டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஒருக்கான ரெண்டாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு மாறி. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெம்ப் லைனில் வந்துச்சு, தூக்கி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து இங்கே ஒரு வாய்ப்பு
விழுந்துட்டாருங்க. இங்கே பிடிக்கல. 1 பவுன்ஸ், நல்ல சேவ். இங்கே 2 ரன் ஓடிட்டாங்க.
நழுவ விடப்பட
நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெம்ப் லைனில் லாங் ஆனில் அடிச்சிருக்காரு. அங்கே ஒரு ஃபீல்டர் ரவி, நல்ல சேவ். இங்கே 1 2 ஓடி வந்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஓவருக்கு 8 ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட ரவி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் போஸ். ஃபர்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா நல்ல டேக்குங்க இங்கே. ஸோ நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் போஸ், அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா கோவிந்த்ராஜ் வந்திருக்காரு. ரவியோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சு சூப்பராக போட்டிருக்காங்க. லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி dot ball. Next one stump லைனில் தட்டி விட்டுருக்காரு. லாங் ஆனில் உருண்டு போய்கிட்டே இருக்குது. அங்கே மிஸ்ஃபீல் பண்ணிட்டாங்க. இங்கே கண்டிப்பாக 1 2 மாற்றிடுவாங்க. ஸோ 2 ரன் மட்டும். அங்கே மிஸ்ஃபீல் பண்ணி பவுண்டரி போயிடுச்சுங்க. ஸோ லக்கிலி ஒரு பவுண்டரி அடிக்கிறாரு கோவிந்த்ராஜ்.
4 ஓட்டங்களை பெறுகின்றனர் பனம்பட்டி அணியினர்.
நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் பால் டாப் ஆயிருக்கு. கேட்ச் பிடிச்சிருவாங்களா? நல்ல டேக்குங்க இங்கே. கோவிந்த்ராஜோட விக்கெட் இங்கே பறி போகுது. நியூ பேட்ஸ்மேனாக சிவா வந்திருக்காரு. ரவியோட நெக்ஸ்ட் ஒன் திருப்பி விட்டுருக்காரு. அங்கே மிஸ்ஃபீல் பண்ணி பவுண்டரி போயிருமா? போய்கிட்டே இருக்குது. அங்கே ஒரு ஃபீல்டர் வந்து நல்லா செய்வாங்க. இங்கே கண்டிப்பாக 1 2 3 மாற்றிடுவாங்க. 3 ரன்னுங்க. நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் பால் இங்கே தான் இருக்குது. கண்டிப்பாக 1 2 ஓடிடுவாங்க. ஃபீல்டர் லாங்கில் இருக்காங்க. ஸோ வந்து எடுக்கிறதுக்குள்ளே 1 2 ஓடி வந்துட்டாங்க.
பனம்பட்டி அணியினர்
2 ஓவருக்கு 17 ரன் அடிச்சிருக்காங்க பனம்பட்டி. மூணாவது ஒரு போட மாறியோட ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. Dot ball. Next one விலைக்கு போட்டிருக்காரு. லாங் ஆனில் உருண்டு போய்கிட்டே இருக்குது. அங்கே ரவி மிஸ்ஃபீல் பண்ணிட்டாரு. அதுக்கு பின்னாடி பேக்கப் ஃபீல்டர் நல்லா சேவ். இங்கே 1 2 மாற்றிடுவாங்க.
2 run மட்டும். நெக்ஸ்ட் ஒன் வெள்ளைக்கு போட்டிருக்காரு, தெளிவாக அடிச்சிருக்காருங்க லாங் ஆஃபில். அங்கே நல்ல சேவ். இங்கே ஒரு ரன் மட்டும் தான் ஓடி இருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெம்ப் லைனில் சூப்பராக போட்டிருக்காருங்க. கொஞ்சம் தான் ஸ்டெம்பை தட்ட டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் ஒட்டச்சு வந்துச்சு, திருப்பி இருக்காரு. எல்லாருமே லாங் தேர்டாக இருக்காங்க. ஸோ வந்து எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணி கண்டிப்பாக 2 ரன் ஓடிடுவாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஒட்டச்சு வந்துச்சு, மிஸ் பண்ணிட்டாரு. டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிடுச்சுங்க. இங்கே 3 ஓவருக்கு 22 ரன் அடிச்சிருக்காங்க பனம்பட்டி. நாலாவது ஓவர் போட ரவி வந்திருக்காரு. அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் விலைக்கு வந்துச்சு, மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார்
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கே ஒரு வாய்ப்பு.
போயிருச்சுங்க. பவுண்டரி தான் கொடுத்துருக்காங்க அங்கே. ஸோ பவுண்டரி பதிவு பண்ணுறாரு பேட்ஸ்மேன். நெக்ஸ்ட் ஒன் விலைக்கு வந்து இன்சைட் ஏஜில் இங்கே நல்லா சேவ். அங்கே ஒரு ரன் மட்டும் தாங்க. ரவியோட நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் பால் திருப்பி இருக்காரு. Chance for
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
one bounce boundary. Again ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு பேட்ஸ்மேன். ரவியோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. பாக்ஸ் டு பாக்ஸ் தெளிவாக போட்டிருக்காரு. Dot ball. Next one ஏறி போனதை பார்த்து தெளிவாக போட்டிருக்காருங்க. அகெயின் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணுறாரு ரவி. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்த்தா நல்லா டேக்க நான் இங்கே மாறி. ஸோ நல்லா ஆடிக்கிட்டு இருந்த பேட்ஸ்மேன் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. 31 தான் கொடுத்துருக்காங்க. 4 ஓவருக்கு 31 ரன் அடிச்சிருக்காங்க பனம்பட்டி. அஞ்சாவது ஓவர் போட பாலா வந்திருக்காரு. பாலாவோட ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஏறி போனதை பார்த்து தெளிவாக போட்டிருக்காரு. Dot ball. Next one விலக்கி போட்டிருக்காரு. ஒயிட் கொடுத்துருக்காங்க. அங்கே பைஸில் ஒரு ரன் ஓட்டாங்க. Wide +1. Next one விலக்கி வந்திருக்கு, தெளிவாக கட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் உருண்டு போய்கிட்டே இருக்கேன். இங்கே ஃபீல்டர் நல்லா சேவ். இங்கே 1 2 கண்டிப்பாக மாற்றிடுவாங்க. மாற்றிட்டாங்கங்க. 2 ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் ஆனந்தான் ஸ்ட்ரைக். ஸ்டெம்ப் லைனில் போட்டார், திருப்பி விட்டுருக்காருங்க. கண்டிப்பாக அது பவுண்டரி போயிருன்னு நினைக்கிறேன். போயிருச்சுங்க பவுண்டரி. முதல் பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு ஆனந்த். நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு. இன்சைட் எஜ்ஜில் உடம்புல போட்டு கீப்பரே கலெக்ட் பண்ணிடுவார். ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெம்ப் லைனில் தூக்கி விட்டுருக்காரு. Chance for one bounce boundary போயிருச்சுங்க இங்கே பவுண்டரி.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
ஸோ அடுத்த பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு பேட்ஸ்மேன்.
Next one again stump லைனில் போட்டார், லாங் ஆனில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் அங்கே ஃபீல்டர் நல்ல சேவ். இங்கே 1 2 மாற்றிடுவாங்க கண்டிப்பாக. 2 ரன் ஓடிட்டாங்க. 5 ஓவருக்கு 46 ரன் அடிச்சிருக்காங்க PANAMPATTY. இங்கே 6க்கு 18 மேட்ச் மாறிடுச்சு. செகண்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட இனியன் வந்திருக்காரு. ஸ்டேக்கில் ஆனந்த். இனியனோட ஃபர்ஸ்ட் ஒன் விலைக்கு வந்துச்சு, சூப்பராக போட்டிருக்காருங்க, லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி டாட் பால். செகண்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் பால் கனெக்ட் பண்ணிட்டாருங்க. மேசிவ் 6 தான் நினைக்கிறேன். எங்கேயோ போய் விழுந்திருக்கு. 6க்கு 18 அப்படி இருந்தப்ப ஒரு 6-ஐ பதிவு பண்ணி கொடுத்துருக்காரு இங்க
Second one, full toss ball.
Anand. Match இங்கே 4க்கு 12 மாறிடுச்சு. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. தேர்ட் ஒன் விலைக்கு போட்டிருக்காரு, கண்டிப்பாக ஒயிட் கொடுத்துருவாங்க. White ball. 4க்கு 11, 4க்கு 10 மேட்ச் மாறிடுச்சுங்க இங்கே. தேர்ட் பால் ரீ ஒன் விலைக்கு போட்டிருக்காரு. அகெயின் ஒரு ஒயிடுங்க. கண்டினியூஸாக 3 ஒயிடு போட்டிருக்காரு இங்கே வேந்தன். 4க்கு 9 இங்கே மேட்ச் மாறிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் விலைக்கு போட்டிருக்காரு. அகெயின் ஒரு ஒயிடுங்க. கண்டினியூஸாக 4வது ஒயிடு போடுறாரு இங்கே இனியன். இங்கே 4க்கு 8 மேட்ச் மாறிடுச்சுங்க. பவுலர் சேஞ்ச் பண்ணிட்டாங்க இங்கே. நெக்ஸ்ட் பவுலராக சக்தி வந்திருக்காரு. 4க்கு 8. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு வந்திருக்கு. இங்கே தான் இருக்குது. பவுலர் கலெக்ட் பண்ணிடுவாரு. கண்டிப்பாக ஒரு ரன் ஓடிடுவாங்க. ஒரு ரன் மட்டும்தாங்க. 3க்கு 7 இங்கே மேட்ச் மாறிடுச்சு. சக்தியோட நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் பால் லாங் ஆஃப்ல கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே இனியே நல்ல சேவ். இங்கே ஒரு ரன் மட்டும்தாங்க. 2க்கு 6 மேட்ச் மாறிடுச்சு. சக்தியோட next one Anand on strike. விலைக்கு வந்துச்சு. லாங் ஆன்ல அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் அங்கே நல்ல சேவ் ரவி. இங்கே 1 2 மாற்றிட்டாங்கங்க. ஒரு பாலுக்கு 4 ரன் அடிக்கிற மாதிரி இங்கே மேட்ச் மாறிடுச்சு. ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது ஆனந்த், பவுலர் சக்தி. 1க்கு 4 லாஸ்ட் ஒன் பால் உடச்சு வந்துச்சு. டாப் வச்சு தாங்க ஆயிருக்கு. கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா நல்ல டேக்கன் இங்கே இனியன். ஸோ இதோட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க கண்ணம்பட்டி. ஹாலக் ஃபார் PANAMPATTY.